வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டின் palamedu jallikattu இல் அஜித் மற்றும் பிரபாகரன் ஆகியோர் தலா பதினாறு மாடுகளை பிடித்து சமபுள்ளிகள் பெற்றதால் போட்டி கடும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இறுதியில் குலுக்கல் முறையில் அஜித் முதலிடம் பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. palamedu jallikattu போட்டியில் முதலிடம் பெற்ற அஜித் மாதம் குறைந்தது பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துடன் ஒரு அரசு வேலை வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். சிறுவயதிலிருந்தே jallikattu இல் பங்கேற்று வருவதாக கூறிய அவர், கிராமத்தில் மாடு பிடிப்பதை பார்த்தே தனக்கு இந்த ஆர்வம் வந்ததாக தெரிவித்துள்ளார். ஊர் மக்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவால் தொடர்ந்து போட்டிகளில் பங்கேற்றதாகவும் அவர் கூறினார். இருப்பினும் இரண்டாம் இடம் பெற்ற பிரபாகரன் வெற்றியாளரை தேர்வு செய்த குலுக்கல் முறையில் திருப்தியில்லை என்றும் தேர்வு நடைமுறையில் மேலும் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்துள்ளார். இறுதியில் எனக்கு முழு திருப்தி இல்லை என்றாலும் இந்த முடிவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று பிரபாகரன் கூறினார். இதுகுறித்து உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.